அதெல்லாம் பண்ணிடுவேன். பெடிக்கிற அண்ணன் நல்லா இருக்கீங்களா? அண்ணே நல்லா இருக்கீங்களே? அப்புறம் மிருதக்கார அண்ணே நல்லா இருக்கீங்களா அண்ணே? ஆமா. அப்புறம் ஆல்ரவுண்டுக்கார அண்ணே, தாளக்கார அண்ணே,
தம்பி
அப்புறம் பின்ன என்ன சொல்ல
ஏய், அன்னைக்கு என்ன சொல்லியிருக்கேன் நான்? என்ன உனக்கு?
அண்ணதான் எருமை, உன்னை பிச்சை விடுவேன்.
ஏய்,
நீ தானே சொன்ன அண்ணேன்னு சொல்றீ, இல்லைன்னா உன்னை அடிச்சு விடுவேன்.
என்ன சொன்னேன்?
காலைல ரோட்ல நின்னு நடு ரோட்ல நின்னு என்ன சொன்ன?
என்னன்னே சொன்னேன்? இவர் தானே சாட்சி. என்னன்னே சொன்னேன்?
அவர் தான் சாட்சி.
மாமான்னு சொல்லுனா
எல்லாத்துக்கும் நான் தான் சாட்சி.
அப்புறம் நீங்க நல்லா இருந்தா தான் நாங்க நல்லா இருக்க முடியும். மைசூர்கார மச்சேன் நல்லா இருக்கீங்களா?
அவர் மட்டும் மச்சானா? ஏன்னா அவர் தான் ஏத்துவார்ல.
பாத்தியா மச்சான் சொன்னதான் அவருக்கு மட்டும் மச்சான் சொன்னது எக்கம் கூடுது பாத்துக்கங்க.
அவர் தானே வைக்கிறவரு.
ஆமா நல்லா ஏத்தி வச்சு விடுங்க மச்சான், இன்னும் கொஞ்சம் ஏத்தி கூட வச்சு விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏத்தி டாட்டாசில ஏத்துனேன்.
ஆமா. அப்புறம் அண்ணே நல்லா இருக்கீங்களா அண்ணே? அப்புறம் எல்லாரும் அத்தா எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
ஏத்தி
வந்தோமா நாலாட்டா அண்ணமா போனோமா அப்படியே இருக்கணும். மாமா ஐயோ இது வேற கிடந்துக்கிட்டு. சரி மாமா விடு, போயிட்டு வரேன்.
மாமா விடா விட முடியாது.
அண்ணே ஆமா நம்ம ஊருக்கேவா மாமா? ஏங்க இது தெரியாம போச்சேங்க, நம்ம ஏரியாவுக்கா? சரிங்க. பசமுள்ள பாண்டியரு,
பாசமுள்ள பாண்டியரு
பசமுள்ள பாண்டியரு, பத்தி கட்டும் பவனரு, ஆடு விளையாடு ஒரு மேடே போடுமா, கூட மயில் கூட ஒரு மாலை போடுமா. பசமுள்ள பாண்டியரு, பாட்டி கட்டும் பாவலரு, நெத்தியிலே வட்டப்பட்டு வச்சுக்கிட்டே இஷ்டப்பட்டு உத்தமினா சொக்கிக்கிட்டு வாங்கிக்கங்க கூறப்பட்டு.
நெத்தியில வட்டு போட்டு வச்சுக்கிட்டே இச்சப்பட்டு.
நெத்தியிலே வச்சப்பட்டு வச்சுக்கிட்டே இஷ்டப்பட்டு உத்தமினா சொக்கிக்கிட்டு வாங்கிக்கங்க கூறப்பட்டு.
நெத்தியிலே வச்ச பொட்டு வச்சுக்கிட்டே தமிழா சொக்கிக்கிட்டு வாங்கிட்டங்க தூரப்பட்டி அண்ணன் ஒரு வளம் போடுகிற பொண்ணு உள்ளுற ஊர்தடி பேய் போல
பத்திக்கிட்டே இச்சப்பட்டு போடுகிற பொம்பளை
கட்டழகே புத்தகமே
பொட்டு வச்சா ரத்தினமே
நெத்தியிலேயே விட்டு புட்டு
படி ஊரெல்லாம் சுத்தினமே கட்டழகு பெட்டகமே
கட்டழகே புத்தகமே பட்டு வச்ச நித்திலேயே விட்டு புட்டு நிறமெல்லாம் சுத்தினமே கட்டான காலையிலும் காலையிலாமல் நிக்காம கனவு வரும் உன்னால.
பொம்பளை உன்னலாகுதடி உன்னால
கட்டழகே பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே நித்திலேயே. என்னங்க?
கையை பிடிக்காத, கொத்தாத,
இல்லைங்க எனக்கு கேட்கலாங்க மைசூர்கார மச்சேன்.
கொஞ்சம் ஏத்துங்க ப்ளீஸ்.
ப்ளீஸ்.
ஒரு நேரம்
ஓ ப்ளீஸ், கொஞ்சம் கோச்சுக்காதீங்க.
ப்ளீஸ், ஒரு நேரம்.
ப்ளீஸ் சொன்னா தேத்துவாருன்னா கோவப்படுவாரு மச்சேன். கட்டழகு ஏன்னா எக்கோ வேண்டாம் எனக்கு. கட்டழகு பெட்டகமே
பொட்டு வச்சா ரத்தினமே.
கட்டழகு பெட்டகமே பட்டு வச்ச ரத்தினமே நெத்திலேயே விட்டு புட்டு நிறமெல்லாம் சுத்தினமே கட்டண காலையிலும் காலையிலாமல் நிக்காம கனவு வர உன்னால. முத்தாரந்தா மின்சாரந்தா
கிரமின்னு பிடிக்க போனேன் ஆத்துல ரொம்ப ஆறாம் மாட்டிக்கிட்ட சேர்த்துல என்னோட ராஜ ராஜி எப்போதும் ராஜி.
என்ன கையை முதல்ல
ஏங்க என்ன கை ஓதுற ஸ்டைலு? அப்புறம் பிடிக்கிற அண்ணே அப்படி எங்க அண்ணே. இதுவே கோடி புண்ணியமா போச்சு. தயவு செஞ்சு சொல்றேன், இப்ப போடுற பாட்டுக்கு இழுத்து போடுங்க. கோவக்கார மச்சானும் இல்ல என் மச்சான்
கிட்ட வா. நீ தானே இழுத்து போட சொன்ன.
என்னையும் ஒண்ணு இழுத்து போட சொல்லலாம். நான் பாட்டா சொன்னேங்க, இழுத்து போட சொல்லுவியா, அப்புறம் குப்பரை படுக்க சொல்லுவியா? கோபக்கார மச்சானும் இல்ல,
கோபக்கார மச்சானும் இல்ல, மச்சான் கோபத்தை மச்சானும் இல்ல,
கோபக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்ய மச்சானும் இல்ல. சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார், சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார், கிண்டத்தின சேட்டை செய்வார். கோபக்கார மச்சானும் இல்ல, கொடுமை செய்ய மச்சானும் இல்ல.
கோபக்கார மச்சானும் இல்ல, கோபத்தை மச்சானும் இல்ல, தண்ணி போட்டு வந்ததும் இல்ல, உன்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்ல. தாங்கிடுவா என்ன ஏங்கிடுவா
திருடிக்கு போனதுனால
எகிரடிக்கு போனதினால என்ன மனது போனதென்ன? பாட்டு பாடி இப்போ சேர்ந்த ஜோடி, பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி. சந்தைக்கு வந்த கிளி சாடா சொல்லி பேசுதடி முத்தம்மா முத்தம்மா.
திருடிக்கு போனதே நாள என்ன மறந்து போனது என்ன? பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, போட்டி போட வந்தது தன்ன நானே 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 நானே. நல்லா கொளுத்துறீங்களே கண்ணைங்க எல்லாருமே. ஆமா, அண்ணன் இல்ல, எங்க அண்ணன் இல்லையா? அப்புறம் எனக்குன்னு ஒரு ஆள் போட்டிருக்காங்க. எனக்குன்னு
கூப்பிடுனே.
ஐயா எனக்கு இதுல கோபப்படுங்க. நீ ஆசையா தங்கச்சிக்கிட்ட ஆடிவான்னு சொன்ன நான் வரமாட்டேன். பாருங்க, எங்க அண்ணன் கேட்டது அண்ணா அண்ணே அண்ணே சொல் வார்த்தை மிக்க அண்ணே சொல் மிக்க வார்த்தை தங்கச்சி தட்ட மாட்டேன். அண்ணன் சொல்றதை எனக்கு வாக்கு. பெட்டிக்கார அண்ணன்ட்ட முதல்ல போய் அப்புறம் நான் வரிசையா வரவா?
மலர்களை போல் தங்கை உறங்குகிறாள்.
எல்லாம் தோணவே மாட்டேங்குது, அண்ணன் தான். சரி இருந்தாலும் BCD வர்றேன். ரெண்டுல நீ ஒன்ன தொடு மாமா,
ரெண்டுல ஒன்ன தொடு மாமா,
இந்த பொண்ணு கிட்ட வைக்கப்படலாமா? ஜல்லிக்கட்டு காயகடிலாமா? நீ தும்ப விட்டு வாழ தொடலாமா? தாய் மேலே பூ போட்டு
போட்டு போட்டு
போமா புது பாட்டு ஆமா அதுதானே
போட்ட புது பாட்டு. ஆமா அதுதானே.
விளையாட்டு. ரெண்டுல நீ ஒன்ன தொடு மாமா, இந்த பொண்ணு கிட்ட வைக்கப்படலாமா?
தங்கச்சி 16 பேத்து பால் வேலை சேரு.
16 பேத்து பால்வாடியில நாயகி தர என் பிள்ளை குட்டியில கொண்டு சேர்த்தாதே.
அதுவே பால்
16 பிள்ளை பக்க சொல்றியே, எந்த நியாயத்துல நீ 16 பிள்ளை பக்க சொல்ற?
முடியாதா உன்னால?
பெப்பனே
அப்படி சொல்லு.
எங்க எப்ப?
அப்புறம் சொல்லக்கூடாது.
என்ன
என் அண்ணன் மாதிரி கேள்வி கேளு.
ஏய் அண்ணன் தான் தாய் மாமன் சீர் கொண்டு வரல.
பின்னாடி?
ஆமா, அது
ஆமா,
அப்புறம் என்ன?
பெத்ததுக்கு அப்புறம் பாத்துக்குவோம்.
அதான் எப்ப கேட்டேன்.
இன்னும் தங்கச்சி கல்யாணமே ஆகலையே.
எனக்கு கல்யாணம் ஆகலையே, உனக்கு கல்யாணம் ஆகல
ஆக வச்சிருவான்.
இதை விட ஒரு கேவலமான குடும்பம் வெளியே இல்லைன்னு 4 பேர் காரி துப்பிட போறாங்க.
மாமா? என்ன மாமா? என்ன பெட்டிக்காருக்கு இன்னும் கல்யாணம் ஆகல?
யாரா நம்புவாங்களா?
யாராவது நம்புவாங்களா?
ஏய் உண்மைக்கு நீ நம்பாத, நான் நம்புறேன்.
24 வருஷம் ஆச்சு நான் கல்யாணம் பண்ணி.
நீ நம்பின
இவன் போய் சொல்றானே.
ஐயோ
நீங்க தெரிய அப்புறம் மிருதங்காரு ஆசையா எங்க அண்ணன் தான் கேட்டது. எங்க அண்ணன்ட்ட போகல.
மூக்க அறுத்துருவானா?
எதுக்கு முக்க இருக்கிறாரு? கொன்றுவேன் உன்னை.
நீ ஏமா நீ மனசு வச்சு அண்ணன் கிட்ட போறாங்கன்னா மறுக்கா போறான், போயிட்டு வா.
ஏ எங்க அண்ணன் நானே போ என்னமோ சொல்லிட்டு சிரிக்கிறீங்க, எனக்கு புரியல. கண்ணா இசைக்குள்ள கட்டெரும்பு புகுந்திருக்கு, எதுக்கு எதுக்கு உனக்கு என்ன வேலை வந்து நசுக்கி விடுறது?
ஏ நசுக்கு எனக்கு விடு கடிச்சிட்டு போட்ட.
எல்லாம் கடிச்சிட்டு போட்டு விடு.
இல்லைன்னா வேணா எறும்பு பால் ஆயில் போட்டு போட்டு விட்டுருவோமா? தானா சத்து போயிடும். எறும்பு அதே அண்ணன் சொல்ற மாதிரி எறும்பு சாக் பீஸ் போட்டுடுமா. கண்ணா இசைக்குள்ள கட்டெரும்பு புகுந்திருக்கு, எதுக்கு இதயம் என்று கட்டெரும்பு தெரிஞ்சிருக்கு, அதுக்கு எறும்பு செய்ய போல் குறும்பு செய்ய வந்தாய் உள்ளே என்னமோ பண்ண. கண்ணா என் சேலைக்குள்ள கட்டெரும்பு புகுந்திருக்கு, எதுக்கு? ஆள்றவனுக்காரன் மச்சான், ஐயோ பாரா படுத்துற என்னைய மச்சான்.
ஒரு விஷயம் தங்கச்சி, அண்ணன் சொல்ல கேட்பில்ல, நான் ரெண்டு சொல்லுவேன்.
கேப்பனே.
இப்ப எனக்கு அண்ணனுக்கு பெரிய அண்ணன் பாடினேன், சின்ன அண்ணன் பாடினேன்.
சின்ன பண்ணேன் மச்சேன் மச்சேன்.
இப்ப மச்சானுக்கா சரி. இப்ப ஆல் ரவுண்டுக்கு நான் தான் பாடுவேன், ஆடுவேன். நீ
ஓ நீங்க பாடுறீங்க, நான் ஆடணுமா? பாடுங்க.
தப்பா சொல்லல தம்பி, பாத்துக்கடா.
மச்சான் தர்மம் நல்லா குலுக்கிக்கிட்டு ஆடணும் சரியா?
செங்கரும்புதான் இனிக்கு மடி,
அடியே ஆஹா
செவ்விதழிலே கலக்க மடி, என்னோட மனசு உன் மேலதான், உன்னோட
கேட்டுக்க.
அத்துருவேன்.
மனசு.
ஏய்
பெட்டிக்காரத்தை எதுக்காம நிப்பாட்டுறாரு? பாடுங்கோள்.
சரி. செங்கரும்புதான் இனிக்கு மடி, செவ்விதழிலே கலக்க மடி, என்னோட மனசு உன்
உன்னோட மனசு என் மேலடா, செங்கரும்புதான் இனிக்குதடி இதழிலே கலக்க மாட்டி. நம்ம கல்யாண நாள என்னை காத்து நிற்கிறேன், இந்த கண்ணியோட நெஞ்சுக்குள்ள பூத்து இருக்கிறேன். கண்டாங்கி புடவையையும் கட்டு உடல் மேனியையும், கண்டாங்கி புடவையையும் கட்டு உடல் மேனியையும் கண்டாக்கா எந்திரிச்சு நிக்குதடி.
அவர் தாங்க தள்ளுறாரு, என்னத்தை நான் போய் இது பண்றது?
ஏய்,
அவர் என்னை மண்டையை பிடிச்சி தள்ளுறாருங்க.
அவருக்கு மச்சான் சொல்றேன்டா, அவருக்கு டவர் கிடைக்காதுடா.
இல்ல வேலை
உனக்கு குளிச்ச கடைச்சு மட்டும் அண்ணே.
எனக்கு ஜியோ டவர் கிடைக்குதுடா. என்னடா இந்தா இந்தா
சரி
உன்னை தாத்தா வேணும் அவரு.
ஐயருக்கு அடுத்து எதிரியா நம்மளுக்கு ஒருத்தர் வராரு, வினையா வராரு.
ஏங்க எனக்குன்னு ஒரு ஆளை போட்டிருக்காங்க.
அதான் எதிரி வராப்புல.
பட்டாம்பூச்செடி என் கொட்டாங்குச்சிடி, பட்டாம்பூச்செடி என் கொட்டாங்குச்சிடி, பல பலனு இருக்கிற பவள கண்ணால அழகா அழகா ஒன்னா ஆக்க போறேன் போகட்ட ஒண்ணு.
செய்யு.
ஏய் அழகே அழகே வாகனம் ஆக்க போறியா?
அப்படி வேற மாதிரி கேட்டுச்சு.
கூட்டி கொண்டு வச்சு கும்மாய் ஆக்க போறியா?
போ
ஐயா அழகே அழகே ஒண்ணு ஆக்க போறேன்.
தூந்தொட்டி
ஏய் போகிற பாவிகளா, எனக்கு முன்னாடியே 3 பேர் போடு போடு போட்டீங்களா? அப்புறம் எப்படி அந்த பிள்ளை வளரு? ஏமா உனக்கு இந்த பாட்டு பிடிக்குதா பிடிக்கலையா?
பிடிக்கவே இல்லை,
ஏய் இந்த பிள்ளைக்கு இந்த பாட்டு பிடிக்கலையாம்டா, வேற பாட்டு பாடுவோம்டா.
பிடிக்கல.
ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு, மைக்க முடி மாமனார் சரி பாடு.
நானும் ஒரு பாட்டு ப்ளீஸ்.
செருப்பாடியா?
பாடு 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 பாடு.
ஏ என்ன கச்சிப்பா?
லூஸ் இது நாய் அடிச்ச மாதிரியே பாருல, அப்படி பாடக்கூடாது.
அது என்னய்யா?
என் தங்கச்சியை நாய் கடிச்சிச்சுப்பா, அந்த நாயை துரத்தி போடப்பா, அது சொறி நாயா ஏ சரி நாயா ஏ சொறி நாயா ஏ சரி நாயா.
என்னங்க என்ன நீட்டி சொருநாயா தெரியாங்க?
மாப்பிள நாயை பத்தி தெரியுமா தெரியாதாம்மா உனக்கு? முன்னாடி நாய் எப்படி தெரியுமா குலைக்கும்? முன்னாடி பொட்டை நாய் போகும், பின்னாடி ஆம்பளை நாய் போகும். இந்த பொட்டை நாயை பார்த்து ஆம்பளை நாய் எப்படி தெரியுமா குலைக்கும்?
ஆமா ஆமா.
எப்படி? இதுக்கு என்ன அர்த்தம்?
அப்படின்னா என்ன அர்த்தம்? நல்லா இருக்கியா? ஒரு வாரமா உன்னை விரட்டிக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டு கண்டுக்காம போறேன். போன வாரம் மட்டும் அந்த கருப்பு நாயோட இழுத்துக்கிட்டே கிடந்தேன்.
சரி,
அப்படி சைஸா கேட்கறது.
ரொம்ப கெஞ்ச
இது வந்து பொட்டை நாயை பார்த்து ஆம்பளை நாய் கேட்கு. பொட்டை நாய் எப்படி தெரியுமா குலைக்கு?
இங்க.
ஏய் ஏ நாயை பார்த்து சொல்லு.
இல்லம்மா, பொட்டை நாய்க்கு மூடு சரியில்லைன்னு அர்த்தம்.
ஆமா ஆமா.
அது என்ன சொல்லுது? ஆள் மோரைய பாருங்க, இதே உங்களுக்கு வேலைடா, எப்ப பார்த்தாலும் பின்னாடி வந்து பின்னாடி வந்து வந்து போஸ்ட் ஆஃபீஸ் பொழந்த மாதிரி பொழந்து போய் கிடக்கு, போங்கடா அங்கிட்டு ஆள் மோரை.
ஏன் பின்னாடியா வர்ற?
அப்போ வந்து பொட்டை நாய்க்கு மூடு சரியில்லைன்னு அர்த்தம். நல்லா மூடோட இருக்க பொட்டை நாய்னா என்ன ஒண்ணு?
என்ன பண்ணும்?
சவுண்டே கிடையாது, குலைக்கிற வேலையே கிடையாது, ஒன்லி சிக்னல் மட்டும்தான்.
எப்படி
நாக்க துருத்தி குட்டியை குட்டியை அடிச்சுன்னு வச்சுக்க, மேட்ருக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இந்த நாயை நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம்.
வேற என்ன நாயின்ற?
என்னம்மா நாய்ங்கிற?
ஏய் பாத்துக்க, சின்ன பிள்ளைன்னு பார்க்காத, பயங்கரமான என்ன நினைச்சிட்டு இருக்க மனசுல?
ஏய், நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். ஓ மனசுல என்னம்மா நினைச்சிட்டு இருக்க?
வந்தது கட்டி பிடிக்கிற, கட்டி பிடிச்சு விட்டு இந்த நாயை என்ன? நான் வந்து பேசுறதுக்கு வந்து எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது.
திருப்பி திருப்பி வருதா? திருப்பி விடு வருதா?
என்னைய பத்தி உனக்கு தெரியாது, நான் டெரரான பீஸு. ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை, பயங்கரமான ரவுடி.
நான் அப்படியா? ஐயோ ரவுடினா எனக்கு பயமா, ஐயோ பயமா, ஐயோ பயமா இருக்குடா. ஏ ரவுடி அப்படியா? ஏ தங்கச்சி ரவுடி அப்படியா?
இல்லையா? ஏ தங்கச்சியா எனக்கு அவனுக்கு தான் தங்கச்சி.
அவளுக்கு தங்கச்சியா?
நம்ம ரெண்டு பங்காளி முறையா மாத்தியாச்சு.
எப்படா இப்பதான்டா மாமா அண்ணே பங்காளி ஆயிட்டா.
ஏ மாத்தியாச்சு போற
ஏட்டா பொட்டா பொம்பளைய பார்த்தாலும் முறையை பார்த்து விட்டியடா வக்கால.
அண்ணே. நான் சொல்றது என்னண்ணே, என்னது எப்படி?
ஏய், எங்க அண்ணன் தான்டா நியாயமான ஆளு. எங்க அண்ணன் தான் நியாயமான ஆளு. கடைசி வரைக்கும் அண்ணன்னா அண்ணன்.
ஆமா, அவ்வளவுதான்.
வக்காளி அந்த அமைதியா இருக்கிறாரு பாரு, அந்த மதிப்பை.
ஏய் இந்த இடையில கொண்டு.
அண்ணனை உட்கார வலிக்கிட்டேனா? சரி சாரி சாரி பாஸ், கோச்சிக்காதீங்க பாஸ். ஏவா ரொம்ப பேசாத, முதல்ல அடிச்சு மண்டையை பொழுதுல போயிட்டே இருப்பேன்.
நீ ரொம்ப பேசாத, ஓ மண்டைய பொளந்து விடுவேன்.
பொம்பளை பொறுமையா பேச கத்துக்க.
ஆம்பளை அடக்கு ஒடுக்கமா இருந்து கத்துக்க.
ஆம்பளை எல்லாத்தையும் அடக்க கொடுக்கமா தான் இருக்கேன்.
நானும் பொம்பளை பொறுமையா தான் இருக்கேன்.
அடிச்சு ஆப்பால் போட்டு போயிட்டே இருப்பேன்.
புடிச்ச புளிப்பாயில் போட்டுருவேன்.
போடுற போட்டா போட்டா தெரிஞ்சு போயிரு, தெரிஞ்சு 7 நிமிஷம் நாய் செத்து போயிருவேன்.
அடிக்கிறதுல உனக்கு ஆப்பு தரிச்சு பேர் தெரிஞ்சுக்க. நான் அடிச்சாலும் உங்க அப்பா வீட்டுக்கு டவுசர் கிழிச்சிரும்.
உனக்கெல்லாம் கிட்டி நாடு கிழக்கிறது கிழக்க போற நேரம் Sun TV, Raj TV, Vijay TV சனிக்கிழமை நைட்டு 1:30 மணிக்கு செல்ல கவர்ச்சி போட மாட்டேன்னு போயிருவேன்.
ஏய், நீ தான் சன் டிவி, ராஜ் டிவி, கலைஞர் டிவிக்கு போற. நானா ஹுக்குமா டிவிக்கு போயிட்டு அப்படியே பொளந்து தள்ளிடுவேன்.
சாம்பு போட்டா தலையில நுரவரு, என் பாம்பு ஓட்டுனா உன் வாயில நுர தள்ளி போயிருப்பேன் பாக்க.
வேற பாரு, பாம்பு வச்சிருக்க மாதிரி இப்ப பாம்பு வச்சவங்க அதெல்லாம் பேசுற, நீயே பேசுற.
ஏ பாம்பு இருக்கிறாள் நான் பேசுறேன்.
எங்க பாப்பா காமி பாப்போம்.
இல்ல எங்க ஒரு டிவியை காமி பாப்பா.
நான் டிவிய காமிக்க மாட்டேன் இப்போ.
நான் இப்ப பாம்பை காமிக்க மாட்டேன். இப்போ
எனக்கு டிவில கரண்ட் இல்ல, அதனால நான் காமிக்கல.
இங்க பாம்பு செயல்பாடு இல்லை, அதனால படுத்து கிடக்குது.
அப்ப செயல்பாடு இல்லாத நான்
செயல்பாடு வரணும்னா என்ன பண்ணணும்?
என்ன பண்ணனா?
எங்க பாம்பை மகுடியை வச்சு வாயை வச்சு ஊதுனீங்கன்னா பாம்பு கிளம்பி விடும்.
ஊதனா.
ஏங்க நீங்க என்ன?